அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் எழுபது. மன்னரை சேர்ந்து ஒழுகல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். அறுநூற்று தொன்னூற்றொன்று அகலா தணுகாது தீக்காய்வார் போல்க. இகல்வேந்தர்ச் சேர்ந்தொழுகு வார். விலகாமலும் நெருங்காமலும் தீயில் குளிர்காய்பவர் போல ஆட்சியாளரைக் கூடி நடந்துகொள்பவர் இருக்க வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றிரண்டு மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கந் தரும். ஆட்சியாளர் விரும்புவதைத் தான் விரும்பாதிருந்தால் ஆட்சியாளரால் நிலையான உயர்வுண்டாகும். அறுநூற்று தொன்னூற்று மூன்று போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. தற்காத்துக் கொள்ள அரியதவறுகளைத் தவிர்க்க வேண்டும். தவறு செய்தபின் புரியவைப்பது கடினம். அறுநூற்று தொன்னூற்று நான்கு செவிச்சொல்லுஞ் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியா ரகத்து. ஆட்சியாளருக்குமுன் பிறரிடம் காதோடு பேசுவதையும் சேர்ந்து நகைப்பதையும் தவிர்க்க வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றைந்து எப்பொருளும் ஓரார் தொடரார்மற் றப்பொருளை விட்டக்காட் கேட்க மறை. எச்செய்தியையும் ஒற்றுக் கேட்காமல், கேள்வியெழுப்பாமல், அவரே சொன்னால் இரகசியத்தைக் கேட்க வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றாறு குறிப்பறிந்து காலங் கருதி வெறுப்பில் வேண்டுப வேட்பச் சொலல். இங்கிதம் அறிந்து, நேரம்பார்த்து வெறுப்பில்லாது வேண்டுவதை விரும்புமாறு சொல்ல வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றேழு வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். ஆட்சியாளன் விரும்பியதைச் சொல்லி, பயனற்றதை எந்நாளும் சொல்லாமல் விட வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றெட்டு இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப் படும். இளையவர், இத்தகையுறவினர் என்றிகழாமல் ஆட்சியாளனின் உயர்ந்த புகழ்கெடாமல் மதிக்க வேண்டும். அறுநூற்று தொன்னூற்றொன்பது கொளப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாது செய்யார். துளக்கற்ற காட்சி யவர். ஏற்றுக் கொண்டதாக எண்ணி விரும்பாததைச் செய்யமாட்டார். பிறழாத அறிவினை உடையவர். எழுநூறு பழையம் எனக்கருதிப் பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். நீண்டகாலப் பழக்கமென எண்ணிப் பண்பற்றதைச் செய்து நட்புபாராட்டினால் தீமையே ஏற்படும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.